அன்புள்ள நண்பர்களே, நீரின்றி அமையாது உலகு என்பது வள்ளுவனின் வாக்கு. பல நாட்கள் உணவில்லாமல் வாழ்ந்துவிடலாம். ஒரு நாள் தண்ணீர் இல்லாமல், தண்ணீர் குடிக்காமல் உங்களால் வாழ முடியுமா? அப்ப தண்ணீரின் அவசியம் எவ்வளவு பெரிய ஒரு அற்கொடை. அந்த அவசியத்தை, அந்த அற்கொடையை நீங்கள் புரிந்து கொண்டு நீங்கள் அருந்தும் பானத்திற்கு அருந்திய பிறகு இறைவனுக்கு நீங்கள் நன்றி செய்ய கடமைப்பட்டிருக்கிறீர்கள். எல்லாம் அல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே கேட்கின்ற பொழுது, அஃபர ஐத்துமுல் மா அல்லதி தஷ்ரபூன், நீங்கள் அருந்துகிறீர்களே அந்த குடிபானத்தை நீங்கள் நினைத்து பார்த்தீர்களா? அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி அம் நஹனுல் முன்சிலூன், அதை நீங்கள் இறக்கினீர்களா அல்லது நாம் இறக்கினோமா? அல்லாஹ் கேட்டுவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, லவ் நஷாவு ஜ அல்லாஹு உஜாஜம் ஃபலவுலா தஷ்குரூன், நாம் நாடி இருந்தால் அந்த பானத்தை உப்பு நிறைந்ததாக நாம் மாற்றியிருப்போம். இதற்கெல்லாம் நீங்கள் நன்றி பாராட்ட வேண்டாமா என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கிறான். எனவே நாம் பானம் அருந்திய பிறகு இறைவனுக்கு நாம் நன்றி தெரிவிக்கும் முகமாக பின்வரும் பிரார்த்தனையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருவார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி சகானா அதுபம் ஃபுராத்தம் பிரஹ்மதிஹி வலம் யஜஅல்ஹு மில்ஹன் உஜாஜன் பிதுனூபினா. இதனுடைய பொருள், எல்லா புகழும் இறைவனுக்கே. அவன் மதுரமான இனிப்பான சுவையான இந்த நீரை எங்களுக்கு புகட்டினான். அவனுக்கே எல்லா புகழும். இதை அவன் தமது அருளால் புகட்டினான். மேலும் எங்களுடைய பாவங்களின் மூலமாக இதை கசப்பானதாக உப்பு நிறைந்ததாக அவன் ஆக்கவில்லை. எனவே எல்லா புகழும் இறைவனுக்கே என்ற இந்த பிரார்த்தனையை நாம் புரிய வேண்டும்.